Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மாசி மகம் 2025 விரதம் இருக்கிற முறையும் வழிபடுவதற்கான நேரமும் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. முதல்ல இந்த மாசி மகம் அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காதுங்க. ஏன்னா வந்து 2-3 பேர் கேட்டாங்க, மாசி மகம்னா என்ன எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போது கிருத்திகை அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம், பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்வோம், ஏகாதசி அப்படின்னா பெருமாளை வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த மாசி மகம் அப்படின்னா எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கான ஒரு நல்ல நாள் அப்படின்னா இந்த மாசி மகத்தை சொல்லலாங்க. பெருமாளை வழிபடலாம், முருகப்பெருமானை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், அம்பாளை வழிபடலாம். இப்படி எல்லா தெய்வங்களுமே இந்த மாசி மகத்தன்னைக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். யாருமே வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாள் அப்படின்னா இந்த மாசி மகத்தை சொல்லலாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அவங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள புனித தலங்களில் நீராடுவாங்க. ஆனால் தங்களுடைய பாவங்களை எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்றது பஞ்ச நதிகளால் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, காவிரி ஆகிய நதிகளும் தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டு அதற்கு தீர்வு பெற சிவபெருமான் கிட்ட போகிறாங்க. அந்த நதிகளோட கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் புண்ணிய நதிகளின் பாவங்களை போக்கி அதோட புனித தன்மையை புதுப்பித்து கொள்வதற்காக கும்பகோணம் மகாமகம் குளத்தில் போயிட்டு நீராடும்படி சொல்கிறார். அப்படி அவர் புனித நீராட சொன்ன நாள் தான் மாசி மகம். குளத்தில் எத்தனையோ தீர்த்தங்கள் இருக்குது. இதில் மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடினோம் அப்படின்னா புண்ணிய பலன்களையும் புனித நதிகளை நீராடிய பலனும் நமக்கு கிடைக்குங்க. அன்னை பராசக்தி தாட்சாயணியாக அவதரித்ததும் சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் மாசி மகம் திருநாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் செய்கிறது, இது எல்லாமே நமக்கு அளவில்லாத பலன்களை தருங்க. இந்த தான தர்மம் செய்கிறது அப்படின்றது இந்த குறிப்பிட்ட நாளில் தான் தரணும்னு கிடையாது. நமக்கு எப்போல்லாம் முடியுதோ, எப்போல்லாம் நம்மக்கிட்ட வந்து சாப்பாடுன்னு யாராவது ஒருத்தர் கேட்குறாங்களோ, இல்லை வந்து அவங்கள பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அவங்க பசியால் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு வந்து வயிறார ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கு வந்து நாள் கிழமை நேரம் எதுவுமே பார்க்கக்கூடாதுங்க. நம்மளால் முடியுன்ற பட்சத்தில் கேட்காமே அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம் அப்படின்னா அதை விட புண்ணிய பலன் வேறு எதுவுமே கிடையாதுங்க.
அதே மாதிரி மாசி மகம் அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நீங்கள் கொடுக்க தவறு இருந்தாலும், அப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது தவறு செஞ்சிருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பாவங்கள் தோஷங்கள் நீங்கவும் மாசி மகம் அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து புண்ணிய நதிகளில் வந்து நீராடலாங்க. இப்போ வந்து ஒரு சிலரால் புனித தலங்களுக்கு போய் நீராட முடியாது. அது அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது மாசி மகத்தில் புண்ணிய நதிகளை நீராடிய பலனை பெற மாசி மகம் அன்னைக்கு கும்பகோணம் மகாமக குளத்துக்கு போயிட்டு நீராட முடியாதவங்க தங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளுக்கு போயிட்டு நீராடலாம். இது எதுக்குமே வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பிக்கணுங்க. இப்போ வந்து என்றைக்கு மாசி மகம் வருதோ அதுக்கு முன்னாள் நைட்டே இதை செஞ்சுக்கணும். அதாவது வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிக்கணும். நல்லா நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தமான தண்ணியை நிரப்பிக்கணுங்க. இதுக்கு வந்து எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது. வேறு எந்த பாத்திரம் வேணாலும் பயன்படுத்தலாம். ஏன் மண் பாத்திரத்தை கூட பயன்படுத்தலாம். ஆனால் எவர் சில்வர், பிளாஸ்டிக் இது ரெண்டுத்தையும் தவிர்த்தணுங்க. அதில் வந்து தண்ணீர் நிரப்பி வீட்டில் வந்து கங்கை தீர்த்தம் ஏதாவது வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா புண்ணிய தீர்த்தம் ஏதாவது இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் கலந்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், திரவிய பொடி அப்படின்னு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. திரவிய பொடி சேர்த்துக்கலாம். இல்லைனாலும் பரவாயில்லைங்க, கங்கை தண்ணி கொஞ்சம் இல்லை புனித தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் பூக்கள் ஏதாவது இருந்தால் அதையும் சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளோட பேரை சொல்லி அங்கே வந்து எங்களால் நீராட முடியாது, அதனால் இந்த தண்ணியில் நீங்கள் எழுந்தருளி எங்களுக்கு ஆசி வழங்கி எங்களுடைய பாவங்களை போக்கி அருளணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் நைட்டு வச்சுருந்தேங்க. மறுநாள் காலையில் எழுந்து இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமே மிக்ஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. குளிக்கிற தண்ணியில் அந்த தீர்த்தத்துலேருந்து கொஞ்சம் கலந்து இங்கே எல்லாருமே குளிக்கலாம். அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்குங்க. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியை கங்கையா யமுனையா கோதாவரியாக நினச்சி நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பூஜை அறையில், அதாவது ஒரு நைட்டு ஃபுல்லாக பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் எழுந்து குளித்து பாருங்கள். நிறைய பேர் வருஷா வருஷம் இதை செய்வீங்க. இப்போ நம்ம வந்து சென்னையில் இருக்கிறோம் அப்படின்னா பக்கத்தில் புனித தண்ணி எதுவும் இருக்காது, புனித குளங்கள் எதுவும் இருக்காது போய் நீராடுறதுக்கு. அப்படியேப்பட்டவங்க இந்த முறையில் நீராடலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது கோவில் குளத்தில் கூட போயிட்டு நீராடிட்டு வரலாங்க. முடியாதவங்களுக்கு தான் இந்த முறை வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அன்னைக்கு வந்து யாருக்கு எப்படி விரதம் இருக்கலாம்னா, மாசி மகம் அன்னைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க எல்லா தெய்வங்களையும் வழிபட ஏற்ற நாள் இந்த மாசி மகம். குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு அந்த நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து உபவாசமாக விரதம் இருந்து நீங்கள் வந்து குழந்தை வர வேண்டி முருகப்பெருமானை வேண்டலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க அம்பிகையை வேண்டி காலையில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமுமே நெத்தியில் வச்சுட்டு வரலாங்க. பெருமாளுக்கு அன்றைய தினம் மாலையில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபாடு செய்கிறது அப்படின்றது அதீத பலனை நமக்கு கொடுக்குங்க. சிவபெருமானை மனசார நினச்சி வழிபடலாம். இந்த நாளில் குலதெய்வத்திற்கும் பொங்கல் வச்சு வழிபடுறது ரொம்ப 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 நல்லதுங்க. முதல்ல நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறது எல்லா குடும்பத்திற்குமே ரொம்ப நல்லது. இப்போ குலதெய்வத்தை வழிபாடு செய்யலைன்னா குலதெய்வம் நமக்கு கெட்டது செஞ்சிருமா, குலதெய்வம் கோவிச்சுக்குமா, குலதெய்வம் நமக்கு சாபம் கொடுக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எந்த தெய்வமும் நமக்கு சாபமோ இல்லை வந்து கோபமோ படாது அப்படின்றது என்னுடைய ஒரு உண்மைங்க. நம்ம செய்யலை அப்படின்னா சின்னதாக ஒரு வருத்தம் இருக்கும். இப்போ நம்ம முன்னோர்களுக்கு கூட நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சிரார்த்தங்கள்லாம் எதுவும் செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் தான் நமக்கு தோஷமாக வருமே தவிர்த்து, இப்போ வந்து நம்ம முன்னோர்கள்லாம் யார்? நம்ம அப்பா அம்மா இல்லை நம்ம தாத்தா பாட்டி இப்படிப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து நமக்கு கெடுதல் நினைப்பாங்களா? நம்ம பசங்க கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா? அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? சொல்லுங்கள். ஒரு சின்ன வருத்தம் மட்டும் மனசில் இருக்கும். அவங்களுக்கு செய்ய வேண்டியது அந்த அமாவாசையில் அவங்களுக்கு படையல் போடுறது, அந்த சிரார்த்தம் பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலைன்னும் போது ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் தான் நமக்கு தோஷமாக வருமே தவிர்த்து மற்றபடி குலதெய்வங்களோ இல்லை நம்மளுடைய முன்னோர்களோ நமக்கு வந்து எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. இது பொதுவாக எல்லா தெய்வங்களுக்குமே பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இது சரியாக தவறா அப்படின்றது அவங்கவுங்களோட மனநிலைமையை பொறுத்தது. எனக்கு வந்து எந்த தெய்வங்களுமே நமக்கு வந்து கெடுதல் நினைக்காது அப்படின்றது நான் நம்புகிறேங்க. இந்த மாசி மகம் எப்போ வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த மாசி மகம் வந்து மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. வழக்கமாக மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள் தான் மாசி மகமாக நம்ம கொண்டாடப்படுறது வழக்கம். ஆனால் இந்த வருஷம் மார்ச் 13ஆம் தேதி தான் பௌர்ணமி வருது. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருது. மார்ச் 12ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு தொடங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்குங்க. அதே சமயம் மார்ச் 13ஆம் தேதி காலை 11:40 மணிக்கு தொடங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 வரையிலும் பௌர்ணமி திதி இருக்குங்க. அதனால் சத்யநாராயண பூஜை செய்கிறவங்க மார்ச் 13ஆம் தேதி மாலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 13ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி திதியோடு வருது, அன்னைக்கும் செய்யலாம். அப்படி இல்லை மகம் நட்சத்திரத்தை அன்னைக்கும் செய்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. மகம் நட்சத்திரம் வந்து 12ஆம் தேதி புதன்கிழமை வருது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து 12:57 வரையிலும் பௌர்ணமி திதி இருக்குங்க. பொதுவாக சத்யநாராயண பூஜை பண்ணுறவங்க வந்து மாலை நேரத்தில் மாலை 6 மணிக்கு மேலே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போது புதன்கிழமை பண்ணுறோம் அப்படின்னா மகம் நட்சத்திரம் இருக்கும். மகம் நட்சத்திரம் அன்னைக்கு எல்லா தெய்வத்தையும் வழிபடலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இல்லை ஒரு சிலர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை, அதாவது மாதந்தோறும் பௌர்ணமிக்கு பௌர்ணமி சத்யநாராயண பூஜை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே அந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை வர்றது அப்படின்றதுனால குபேர காலத்தில் பண்ணும்போது செல்வ வளம் நமக்கு அதிகரிக்குங்க. பொதுவாக அந்த சத்யநாராயண பூஜை யாரெல்லாம் வீட்டில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து செல்வத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சத்யநாராயணர் ஃபோட்டோ வச்சு தான் செய்யணும்னு கிடையாதுங்க. பெருமாள் ஃபோட்டோ வச்சு செய்யலாம், மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ வச்சு செய்யலாம். சத்யநாராயணராக நினச்சி நம்ம வந்து எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்ல பலனை நமக்கு தருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த சத்யநாராயணர் பூஜை பண்ணிடுவாங்க. ரொம்ப எளிமையான முறையில் தான். அவங்கக்கிட்ட சத்யநாராயணர் ஃபோட்டோ இருக்குது, அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஏதாவது ஒரு இனிப்பு வச்சுட்டு காசுனால் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. சில்லறை காசு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் காசுனால் அர்ச்சனை பண்ணிவிட்டு எளிமையான முறையில் பூஜை பண்ணிக்கிறாங்க. இதை தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே வராங்க. எனக்கும் சொல்லிட்டு தான் வராங்க. சில பூஜைகளை வந்து என்னால் கண்டினியூஸாக பண்ண முடியல, அதை நான் உண்மையை ஒத்துக்கிறேங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சில டைம் வீட்டில் இல்லாமல் போயிடுவேன், இல்லை வந்து இந்த பூஜை பண்ணுறதுக்கு வந்து ஒரு விருப்பம் இல்லாமல் போயிடும். இதனால் எனக்கு அது தள்ளிக்கிட்டே வருது. நான் 2-3 தரம் கவுளி கூட சொல்லுதுங்க, ஒரு 2-3 தரம் நான் இதை நான் செஞ்சேன், ஆனால் கண்டினியூவாக பண்ண முடியல. இந்த பௌர்ணமியிலிருந்தாவது சத்யநாராயண பூஜை எளிமையான முறையில் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்குறேங்க. நீங்கள் யாரெல்லாம் சத்யநாராயண பூஜை பண்ணுறீங்க அப்படின்றத என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி அதனால் என்ன பலன் உங்களுக்கு அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இல்லை கமெண்ட் பார்க்குறவங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே சமயத்தில் மாசி மகம் அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி அந்த நீர்நிலையை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலனை தருங்க. நீரின்றி அமையாத உலகு அப்படின்றதுனால தண்ணி இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த தண்ணிக்கு நம்ம வந்து ஒரு நன்றி செலுத்துகிற ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா இந்த மாசி மகம் அன்னைக்கு தாங்க. நம்ம செய்கிறதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. மாசி மகம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதும் சிறப்பான பலனை நமக்கு தரும். முருகப்பெருமானை வழிபடுறது, சிவபெருமானை வழிபடுறது. இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து சஷ்டியில் எப்படி விரதம் இருப்பீங்களோ அதே மாதிரி மாசி மகம் அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தம்பதி சமேதரராக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு சாயந்தரம் முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடித்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த மாசி மகத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குங்க. இது எதுக்கு அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே பலன் மாசி மகத்தில் அன்னைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து தான் அண்ணாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இதை நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேங்க. அதனால தான் இதை நம்பிக்கையாக நான் சொல்கிறேன். சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நடக்கும்போது அதுக்கு ஒரு பவர் என்னன்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? குழந்தை இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அண்ணாவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து அவர் வந்து அன்னி கூட சில டைம் வந்து சஷ்டி விரதம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணன் மட்டும் விரதம் இருந்து ஒவ்வொரு சஷ்டிக்கும் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து போயிட்டு தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. 3 தரம் வந்து ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறமா சஷ்டி விரதம் இருந்து ட்ரீட்மெண்ட் மூலம் தான் குழந்தை வந்தது. இருந்தாலும் ஏற்கனவே 3 தரம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஒரு நம்பிக்கையை விட்டு போயிடுச்சுங்க, இனிமேல் இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2-3 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னா எல்லாருமே கேட்குற கேள்வி என்ன, இது இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா, முன்னாடி விட்டு பின்னாடி இலக்காரமாக பேசுவாங்க. அதனால் எங்கள் அண்ணன் வந்து எந்த ஒரு நல்லது கெட்டதில் கூட வந்து கலந்துக்கவே மாட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் தான் வருவாங்க. அந்த வருத்தம் நான் நல்லாவே உணர்ந்துருக்குறேங்க. நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, குழந்தை ஆயிடுச்சு, கல்யாணம் இல்லைன்னா நீங்கள் அதை நம்ம கேட்க தேவையில்லைங்க. எங்கே போவோம், இது பிரச்சனை உனக்கு தான் பிரச்சனையா, அவங்களுக்கு தான் பிரச்சனையா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதானே, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதானே அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணா வந்து எப்படிலாம் பேசுகிறாங்க. 1க்கு 2 கார் வச்சுருக்கிறான், மாடிக்கு மேலே மாடி கட்டி வச்சுருக்கிறான், ஆள்றதுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா காது படவே பேசுவாங்க. முன்னாடி நல்லா எப்படிப்பா நல்லா இருக்கியா தம்பி அப்படின்வாங்க. பின்னாடி போயிட்டு இந்த மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஏச்சு பேச்சுக்களை நிறைய அனுபவித்து முருகரோட அருளால் அழகான ஒரு பெண் குழந்தை இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு நம்பிக்கை சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாதுங்க. ஒரு சிலர் முருகப்பெருமானை வேண்டனால தான் குழந்தை பிறந்ததா, ட்ரீட்மெண்ட்னால தானே பிறந்ததா அப்படின்னு கூட சொல்வீங்க. ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே 3 ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர், நிறைய காசெல்லாம் போயிட்டு 3 ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இது நடந்தது அப்படின்றதுனால தான் ஆணித்தரமாக சொல்கிறேன். தெய்வம் இருக்கிறது உண்மை தான், முருகப்பெருமான் இருக்கிறது உண்மை. அவரை வேண்டுனா கண்டிப்பாக நமக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. விருப்பம் இல்லாதவங்க செய்வேனா, யாருக்கும் எதுவும் கட்டாயம் கிடையாது. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் கட்டாயப்படுத்தவே இல்லை. ஏன்னா நம்ம இப்படி சொன்னோம்னா ஆப்போசிட்டாக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அன்னைக்கு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.